இந்த பெருமாநல்லூர் பகுதியில் ஈட்டி வீரம்பாளையம் அந்த பகுதியில் குமரன் குன்று அப்படின்னு 100 ஆண்டுக்கு பழமையான ஒரு சாமி விக்கிரகம் இருந்தது. இந்த அரசாங்கமானது, நாத்திக அரசாங்கமானது அந்த சிலையை அகற்றியிருக்கின்றார்கள். அதை கண்டித்து வருகின்ற 19ஆம் தேதி குண்டத்து காளியம்மன் கோயிலிலே வழிபாடு செய்து கந்த சஷ்டி கவசம் பாடி இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இந்த பகுதியில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கின்றது. கிட்டத்தட்ட 15 பஞ்சாயத்து, அவினாசி இந்த பகுதியெல்லாம் இருந்து கிட்டத்தட்ட 300-400 பேருக்கு பக்கமாக வந்திருக்காங்க. இவங்க எல்லா பஞ்சாயத்துலேருந்தும் ஊர் மக்களை கூட்டிகிட்டு வர்றதாக இங்கே ஒரு முடிவாயிருக்கின்றது. இந்த அரசாங்கமானது மாற்றி உடனடியாக அங்கே அந்த முருகன் விக்கிரகத்தை அங்கே வைக்கணும். இல்லைன்னா இதனுடைய விளைவு வருகின்ற தேர்தலிலே இந்த அரசாங்கத்துக்கு பாடத்தை இந்த மக்கள் புகட்டுவார்கள். அதனால் இதை மாற்றிட்டு இந்த அரசாங்கம் உடனடியாக அங்கே விக்கிரகம் வைக்கணும் அப்படிங்கிறதா இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்.
பங்களாதேஷ்ல இந்துக்கள் மேல தொடர்ந்து தாக்குதல் நடக்குது. இன்னைக்கு கூட ஒருத்தர் இந்து ஒருத்தரை கொன்றிருக்காங்க. மத்திய அரசோட நடவடிக்கை இது எப்படி பாக்குறீங்க? என்ன பண்ணாங்க?
பங்களாதேஷ் தொடர்ந்து வந்து அங்கே இந்துக்கள் மீது தாக்கல் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, எங்கேயாவது முஸ்லீம் பாதிச்சாங்களோ கிறிஸ்தவ பாதிச்சாங்களோ இங்கே இருக்க அரசியல்வாதிகள் குரல் கொடுக்குறாங்க. இந்த பங்களாதேஷ் இந்துக்கள் பாதிக்கிறதுக்காக இங்கே இருக்க அரசியல்வாதிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதை Hindu Munnani வன்மையாக கண்டிக்கின்றது.
ஆனா இந்துக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னு சொன்னீங்களா? அது என்ன அடிப்படையில் அந்த மாதிரி சொன்னீங்க?
நமக்கு சமீபத்தில் நீலகிரி பார்லிமெண்ட்டுடைய எம்பி அவர்கள் இந்து அப்படின்னா சூத்திரன், சூத்திரன்னா அப்படி மாறி சொன்னார். அவரை திரும்பவும் இந்துக்கள்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் இந்துன்னு சொல்கிறக்க கேவலம் நினைக்கக்கூடிய ஆளை இந்துக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய டிஆர் பாலு எம்பி அவர்கள் நான் தான் சாமி சிலையை உடைச்சேன்னு சொன்னார். அவரு திரும்பவும் ஜெயிக்கிறாரு. திருமாவளை கோயிலை பற்றி ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினார். அந்த கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான் இந்துக்கள் தான் சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அதனால் இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறதா நாம் திரும்ப திரும்ப அதை சொல்லிகிட்டு இருக்கோம்.
இப்போ வரும் தேர்தலில் இப்போ வந்து திமுகவும் அதை கூட்டணி கட்சியும் தான் இந்துக்களுக்கு எதிராக இருக்கு. இப்போ நீங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறவங்கள நீங்க வந்து ஆதரிக்க தோற்கடிப்போம்னு சொல்றீங்க. அப்ப நீங்க இன்டைரக்டா இந்தியா என்டிஏ கூட்டணிக்கு நீங்க ஆதரவு தரீங்களா?
Hindu Munnani அரசியல் கட்சி இல்லை. திமுகவில் ஒரு அண்ணா அன்பழகன் ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் இப்போ காலமாயிட்டார். அவர் தொடர்ந்து Vinayagar Chaturthi க்கு வருவார். இந்த மாதிரி திமுகவில் இருக்கிறவங்க கூட சில ஆன்மீகவாதிகள் இந்துக்களுக்கு ஆதரவான ஆள் இருக்கிறாங்க. அதனால் யார் இந்து விரோதியோ அவங்கள தோற்கடிக்கணுங்கிறதுக்காக வேலை செய்கிறோம்.
குமரன்குன்று போராட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்குவாங்க?
நமக்கு இதுவரைக்கும் கிடைச்ச தகவல் 25,000 பேர் கலந்துக்குவாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்குது.
இப்போ திருப்பரங்குன்றம் வழக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்குங்க? அது ஏதாவது அப்டேட் இருக்குங்களா?
இல்லை, திருப்பரங்குன்றம் மேலே வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியாச்சு. அதனால் அதை தீபம் ஏற்றுறதுக்கான பண்ணணும். இவங்க ஏதோ அப்பீல் சுப்ரீம் கோர்ட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதனால் இது வருகின்ற தேர்தலையும் கூட இந்த அரசாங்கத்துக்கு இந்துக்கள் பாடம் புகட்டுவாங்க.
வருஷத்துல 2 நாள் மட்டும்தான் தர்காவில் தொழுகணும்னு அந்த மேல்முறையீட்டு தீர்ப்புல உறுதி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மேலே ஏற்றுறது தானே, தினசரியும் தொழுகை நடத்தணும் அப்படி அந்த சிக்கந்தர் பாஷானுடைய பகுதிக்கு போய் தொழுகை நடத்தணும்னு கேட்டிருந்தாங்க.
மேலே.
சுப்ரீம் கோர்ட் அதை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்குது. அந்த விசேஷத்தினால் மாத்திரம் போகலாம், அது மாதிரி அங்கே ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது அது மாதிரியான இருக்கக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல தீர்ப்புன்னு தான் இந்து முன்னணி வரவேற்கின்றது.